வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்வோம், ரசம் பருப்பு ரசம் எப்படி செய்வோம் அதாங்க பார்க்க போகிறோம். ரெண்டும் சேர்த்தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார் இருந்தால் ரசம் கண்டிப்பாக இருக்குங்க. பார்க்கலாங்க. இப்போ வந்து பருப்பு வேக வச்சுக்கிட்டோம். ஒரு அளவுக்கு தான் வேக வைக்கணும், ரொம்ப நைஸாக கடைஞ்சிடக்கூடாது. அப்படி கடைஞ்சிட்டோம்னா என்ன ஆகும்னா சாம்பார் வந்து வழுவழுப்பு வந்துடுங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பருப்பு பருப்பாக கடைஞ்சிருக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிறோம். குழம்புக்கு சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்திருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 1.5 தக்காளி இல்லாட்டி 2 தக்காளி சேர்த்திக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் குழம்பு நிறையா தான் வைக்கிறேன், அதனால் 2 தக்காளி சேர்த்திருக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் சேர்த்திருக்கிறேங்க. அப்போது இதே அளவுக்கு தான் மேக்ஸிமம் செய்வேன். 5 கத்திரிக்காய் கூட சேர்த்துவேன், அதுக்கு மேலே சேர்த்த மாட்டேங்க. அதே மாதிரி முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா சின்ன முருங்கைக்காயாக 2 முருங்கைக்காய் சேர்த்திருக்கிறேங்க. ரொம்ப பெருசாக லென்த்தாக இருந்துச்சுன்னா ஒரு முருங்கைக்காய் போதுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நான் கொஞ்சம் நிறைய போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் நாங்களே எங்கள் வீட்டில் விளைவிச்சு ரெடி பண்ணது, அதனால கலர் அவ்வளோக்கா வராது. அதனால் கொஞ்சம் நிறைய சேர்த்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிங்க. அப்புறம் அதாவது குழம்பு மிளகுடின்னு நாங்கள் சொல்லுவோங்க, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அது சேர்த்திட்டு சாம்பார் தூள் சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துக்கிறோம். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் தான் நான் ஊற்றுவேன், அந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. பருப்பு தண்ணி இருக்கும், பருப்பு தண்ணி இருத்து வச்சுருப்போம்லங்க, அதுவும் இருக்கும். கூட ஹாட் வாட்டர் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்குவோங்க. இப்போ காய் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்குறோம். புளி வந்து இப்போ ஊற்ற போகிறோம். கரைச்சி எடுத்துக்கிட்டோம். ரசத்துக்கு சேர்த்தாங்க புளி ஊற வைப்பேன். இப்போ வந்து சாம்பாருக்கு புளி தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணலாம். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா புளி ஆல்ரெடி கரைச்சி வடித்து வச்சுருக்குறோம். இப்போ தக்காளி கொஞ்சமாக வேக வச்சு நல்லா கரைச்சிட்டு வடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த தோல் அந்த விதை இதெல்லாம் எடுத்துருவோங்க. நான் தக்காளி தண்ணி மட்டும் தான் சேர்த்துவோங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் வந்து புளி தண்ணி, தக்காளி தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு இருக்குது. இப்போ ரசப்பொடி சேர்த்திக்கலாங்க. ரசப்பொடி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ரசத்துக்கு பூண்டு ஒரு 5 பல் தட்டணுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் தாளிச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எப்போவுமே கடலெண்ணெய் தான் ஊற்றுவேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம் 2 போடுவேங்க. சும்மா 2, சீரகம் 2 சேர்த்துவோங்க.
இப்போ இது பொரிஞ்சிட்ருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் கடுகு சேர்த்தணுங்க. இப்போ வடகம், தாளிப்பு வடகம் சேர்த்திக்கிறேங்க. சாம்பாருக்கு எல்லா நாளும் தாளிப்பு வடகம் சேர்த்த மாட்டேன், ஆனால் சில நாள் சேர்த்துவோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கிறோம். பச்சை மிளகா, வர மிளகாயும் சேர்த்திக்கோங்க. ஒவ்வொரு நாள் வர மிளகா சேர்த்துவோம், ஒவ்வொரு நாள் சேர்த்த மாட்டேங்க. பூண்டு சும்மா ஒரு சின்ன பீஸ் தட்டுனதை சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி தாங்க சாம்பார் தாளிப்பை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க. புளிச்சாதம் முதல் நாள் நைட்டு புளி ஊற்றி அடுத்த நாள் புளிச்சாதம் செஞ்சிருந்தோம்னா அதுக்கும் கூட நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறோம். இப்போ வந்து தாளித்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ வேக வச்சு வச்ச சாம்பார் எடுத்து ஊற்றிக்கிட்டோம். புளி முதல்லே ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்குது. இப்போ மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த சாம்பார். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க பருப்பு சாம்பார் செய்வாங்க. பருப்பு முருங்கைக்காய் சாம்பார். இப்போ ரசம் வந்து நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அது கூட பூண்டு சேர்த்திக்கலாங்க. பருப்பு தண்ணி சேர்த்துருக்குங்க. பருப்பு தண்ணி சேர்த்தணும் கட்டாயமாக, அப்போ தான் ரசம் நல்லா இருக்குங்க. பூண்டு சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் மல்லி இலை சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கையில் கரைச்சிக்கிறனால கரைச்சிக்கலாங்க, இல்லாட்டி கரண்டியில் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தாளிக்கிற ரசம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, 2 வெந்தயம் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சேர்த்திக்கலாம், இது ஒரு ஃப்ளேவருக்காக. வரமிளகாயும் சேர்த்தலாங்க. எங்கள் வீட்டில் சாம்பார் ரசம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிட்டேங்க. ரசப்பொடியிலே சேர்த்திருக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. இப்போ ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்படி தாங்க எங்கள் வீட்டில் சாம்பார் ரசம் வைப்பேன்.
நுரைச்சி வந்துருச்சுன்னா இறக்கிக்கலாங்க.
வாரத்துக்கு 2 டைம் சாம்பார் ரசம் இருக்குங்க. பருப்பு ரசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. என்னோட இந்த மூணு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.